அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் நாம் எதை அடைந்து கொள்ள நினைத்தாலும் அதை விட பல மடங்கு சிறந்ததையும் அதிகமான சிறப்புகளையும் கொடுக்கக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருமே ஒவ்வொரு நாளையும் நம்ம எப்படி எதிர்பார்க்குறோம்? நமக்கு பிடிச்ச மாதிரி மாறிடணும், நம்ம ஆசைப்படுறது கிடைச்சிடணும், நமக்கு எதுவும் தீங்கானது எதுவுமே நிகழ்ந்துடக்கூடாது. இதுதான் நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பு இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னே நான் சொல்வேன். இன்னும் இந்த எதிர்பார்ப்பை நம்ம எப்படி பூர்த்தியாக்கிக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட வாழ்க்கை இருக்குது. நம்ம எல்லோருமே அதன் பின்னாடி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போது ஒருத்தங்களுக்கு ஒரு பணம் தேவையாக இருக்கும், அல்லது ஒருத்தவங்களுக்கு ஒருத்தருடைய அன்பு தேவையாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவையாக இருக்கும். அதை அடையணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஆசைப்படுவோம். அதன் பின்னால் தான் நம்ம போயிட்டுருப்போம். இப்போ பணம் தேவையாக இருக்குன்னா எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஓடுவோம். இன்னும் ஒருத்தருடைய அன்பு தேவையாக இருந்தால் அவங்கக்கிட்ட நம்மளோட அன்பை எப்படி தெரிவிக்கலாம் அப்படின்னு நம்ம ஓடுவோம். இந்த மாதிரி தான் எல்லா மக்களுக்குமே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை அடையிறதுக்காக தான் சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் ஓடுறாங்க. அப்படி நம்ம ஓடும்போது கட்டாயம் அல்லாஹுவை மறந்துடக்கூடாது. அல்லாஹுவை நம்மோடு சேர்த்துக்கும் போது தான், அல்லாஹுவோட நம்ம இணையும் போது தான் அந்த தேடலுக்கான தீர்வு நமக்கு கிடைக்கும். இதை நம்ம எல்லோருமே மறந்துடுறோம். நமக்கு எல்லாம் தெரியும், நம்மளால தான் எல்லாமே நடந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே தவிர, நம்முடைய ரப்பு தான் இதை நிகழ்த்திட்டு இருக்கான். அவன்கிட்ட கேட்கும்போது நமக்கு இன்னும் ரொம்ப சுலபமாக இது முடிஞ்சிரும். இன்னும் அவன் நாடாவிட்டால் நமக்கு இது கிடைக்காது அப்படிங்கிற எண்ணம் நம்மள பலருக்குமே வர்றது கிடையாது. எனவே நீங்கள் எதையாவது அடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹ்கிட்ட போயிடுங்க, அவன்கிட்ட பேசுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. அல்லாஹ் தாலா கேட்க தானே சொல்கிறான். கேட்காத அடியார்கள் மீது அல்லாஹ் தாலா கோபப்படுறான். எனவே உங்களுக்கு எது வேணுமோ, இது எனக்கு கிடைக்காது, எனக்கு இது நடக்காது, எனக்கு அதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. இன்னும் நீங்கள் தாழ்வு மனப்பான்மையை நீங்கள் கைவிட்டுருங்க. எல்லாமே அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு தகுதி நம்ம எல்லோருக்குமே இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோட அல்லாஹ் கிட்ட உதவி கேளுங்க. அது ஒரு பெரிய விஷயமா இருக்கலாம். நீங்கள் ரொம்ப ஏழையாக இருக்கலாம். நான் பெரிய பணக்காரன் ஆகணும், என் கையில் நிறைய பணம் இருக்கணும், கத்த கத்தையாக நான் பணம் சம்பாதிக்கணும்னு கேளுங்க, அல்லாஹ் தருவான்.
இன்னும் நீங்கள் யாருமே இல்லாமல் இருக்கலாம். அல்லாஹ்வே எனக்கு நிறைய உறவுகளை கொடுன்னு கேளுங்க. அது பேராசையாக இருந்தால் கூட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அல்லாஹ் தாலா நம்ம யாருக்கிட்டையுமே இது உங்களுக்கு தகுதி இல்லை, இதை நீங்கள் கேட்காதீங்க அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லியிருக்கானா? கண்டிப்பாக கிடையாது. அல்லாஹ் தாலா சொல்லவே மாட்டான். நீங்கள் எது வேணுமோ கேளுங்க, உங்களுடைய கழுத்து நரம்புக்கு பக்கத்தில் நான் இருக்கேன், உங்களுக்கு நான் உதவி செய்வேன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஈமான் கொண்டவர்களுக்கு கட்டாயம் அல்லாஹ் தாலா உதவி செய்வான். எனவே நீங்கள் எதை அடைந்து கொள்ள நினைத்தாலும் பெருசாக கேளுங்க. அதுவும் இது போல சிறந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. சுபஹானல்லாஹ், நீங்கள் கேட்ட நிமிடத்திலேயே கூட அல்லாஹ் தாலா உங்களுக்கு தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே நீங்கள் கேட்குறத தாமதிக்காதீங்க. இப்போ நான் சொல்ல போகிற வார்த்தை, காலையில் நீங்கள் தூங்கி விழித்த உடனே 5 நிமிஷம் கண்ணை மூடுங்க. எண்ணிக்கை கணக்கே கிடையாது. நீங்கள் பீரியட்ஸில் இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ, எப்படி படுத்திருக்கீங்களோ அதெல்லாம் தேவையே கிடையாது. கண்களை விழித்த உடனே இந்த வார்த்தையை 5 நிமிஷம் சொல்லிட்டு எனக்கு இன்றைக்கு இது வேணும் யா அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் மலிக்குல் குத்தூசு சுப்ஹானல் மலிக்கில் குத்தூசி யா காலியல் ஹாஜாதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அவனே அல்லாஹ். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் வணக்கத்திற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவனே தூய்மையான அரசனாக இருக்கிறான். இன்னும் அவனே பரிசுத்தமான அரசர்களுக்கெல்லாம் அரசனாக இருக்கிறான். ஹாஜத்துக்களை நிறைவேற்றக்கூடியவனே என்னுடைய இந்த ஹாஜத்தை நிறைவேற்றி கொடு. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. அல்லாஹுவை இப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு காலையில் புகழ்ந்தால் அல்லாஹால நமக்கு தராம விட்டுருவானா? அன்னைக்கு நாள் முழுவதும் நம்மளை சோதிப்பானா? கண்டிப்பாக சோதிக்க மாட்டான். இப்போ ஒரு நல்ல ஒரு இடத்துல ஒரு மனிதர் இருக்கார். அவரால் மட்டும்தான் நமக்கு ஒரு உதவியை செய்ய முடியும், நம்ம கேட்குற உதவியை செய்ய முடியும். காலையில் எழுந்த உடனேயே அவரை நம்ம புகழக்கூடிய வார்த்தையை கொண்டு நம்ம புகழ்ந்துட்டோம், உங்களால் மட்டும்தான் முடியும், நீங்கள் தான் இதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க நமக்கு அன்றைக்கு முழுக்க ஏதாவது தீங்கு செய்வாங்களா, அல்லது நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றாமல் விட்டுருவாங்களா? மனுஷங்களே இப்படி இருக்கும்போது நம்முடைய ரப்பு எப்பேற்பட்ட இரக்கசாலி, எப்பேற்பட்ட அன்பாளன், எப்படிப்பட்ட அரசன், அகில உலகத்திலும் தூய்மையான அரசன். அப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வை புகழும்போது நம்ம சின்னதாக எதையாவது கேட்காம பெருசாக எதையாவது கேட்கணுமா? இந்த வார்த்தையை காலையில் 5 நிமிஷம் கணக்கில்லாமல் கண்களை மூடி இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவானாம். எனவே இதை சொல்லிட்டு நீங்கள் பெருசாக எதையாவது கேளுங்க அல்லாஹ்விடத்தில். உங்களுக்கு எது உங்களுக்கு ஆசையோ, எப்படிப்பட்ட உயரத்தை நீங்கள் தொடணும்னு நினைக்கிறீங்களோ, அது சாத்தியமே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, இதை கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கான சாத்திய கூறுகளை அன்றைக்கே உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி காட்டுவான். அல்லாஹ்வால எதாக இருந்தாலும் செய்ய முடியும். அல்லாஹ் தஆலா அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவனாய் இருக்கிறான். அவன் நினைத்தால் எல்லாத்தையுமே மாற்றலாம். உங்களோட விதியை மாற்றுறது அவனுக்கு எவ்வளவு நேரம். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நசீபை மாற்றி அமைக்க நினைத்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கணும்னு நினைச்சாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை காலை பொழுதுல நீங்கள் 5 நிமிடம் சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல நீங்கள் துஆ செய்யுங்க. அதுவும் எப்படி கேட்டால் இன்னும் கூடுதலான சிறப்பு கிடைக்குமோ அப்படி கேளுங்க. அது எப்படி அப்படின்னா, அல்லாஹ்வே எனக்கு இன்றைக்கு சிறந்த நாளாக மாற்றி கொடு. எனக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை படைப்புகளுக்குமே இன்றைக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு துவாவை கேளுங்க. ஏன்னா இந்த துவாவை நான் வழமையாக எல்லா மக்களுக்காகவும் கேட்டுட்டு வர்றேன். இந்த வார்த்தையை சொல்லும்போது தான் நம்முடைய துவாக்களுக்கு ஒரு முழுமை கிடைச்ச மாதிரி இருக்கும். எப்போவுமே நமக்காக அப்படின்னு கேட்டு நிறைவடையக்கூடாது. எல்லாருக்குமே சேர்த்து கேட்கும்போது தான் அதில் ஒரு நிறைவு இருக்கணும். அந்த நிறைவில் நமக்கு நிம்மதி இருக்கணும். அதாவது நம்ம அடுத்தவங்களுக்காக நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னா அதை நம்ம பண்ணும்போது ஒரு சந்தோஷம் இருக்கணும். நம்ம இதை பண்ணினா நமக்கு இது கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதில் ஒரு பேரானந்தத்தை வந்து நம்ம வந்து வளர்த்துக்கணும் நம்முடைய உள்ளத்தில். கண்டிப்பாக இதில் எல்லா மக்களுக்குமே சிறப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம்டா இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு துவாக்களை எல்லாம் நீங்கள் கேட்குறதுக்கு நீங்கள் தொடங்கிருங்க. அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையை நீங்கள் நினைக்கிறத விட சிறப்பாக மாற்றுவான். நீங்கள் கேட்குறத விட அதிகம் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அழகான ஒரு திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னும் மேலான உங்களுடைய துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.